மருத்துவர் மீது தாக்குதல் எதிரொலியாக இனி மருத்துவமனைக்கு வரும் பார்வையாளர்களுக்கு அடையாள அட்டை, மருத்துவமனை வாசல்களில் மெட்டல் டிடெக்டர் கருவி மூலம் சோதனை என அரசு மருத்துவமனைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் புகுந்து பணியிலிருந்த மருத்துவர் பாலாஜியை கத்தியால் வெட்டிய சம்பவத்தில் கைதான இளைஞருக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து tamilnadu முழுவதும் மருத்துவர்கள் நடத்திய போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாக tamilnadu அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவிப்பு. அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட நிலையில் அனைத்து அரசு மருத்துவமனைகளில் காவல் பூத் அமைக்கப்படும் என சென்னை காவல்துறை அறிவிப்பு. மொத்தமுள்ள பத்தொன்பது அரசு மருத்துவமனைகளில் பத்து மருத்துவமனைகளில் ஏற்கனவே பூத்துகள் உள்ள நிலையில் மீதமுள்ள பத்து மருத்துவமனைகளில் பூத்கள் அமைக்கப்படும் என காவல்துறை தகவல். தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் மறுப்பு. கஸ்தூரியின் பேச்சு மிகவும் இழிவானது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் மற்றவர்களும் இதுபோல பேசுவதற்கு வழி அமைந்துவிடும். இதுபோன்ற வெறுப்பு பேச்சு அனுமதிக்கப்படாது என்பதை அனைவருக்கும் பதிய வைக்க வேண்டுமென உயர்நீதிமன்றம் கருத்து. முன்ஜாமீன் மனு தள்ளுபடியான நிலையில் நடிகை கஸ்தூரியை பிடிக்க இரு தனிப்படைகள் அமைப்பு. மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் லோகநாதன் உத்தரவு. தங்கம் விலை கிராமிற்கு நூற்றி பத்து ரூபாயும் சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை. லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான கோவை, துடியலூர் மற்றும் சிக்கிம் மாநிலத்தில் உள்ள அவரது வீடுகள், அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனாவின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்பான சோதனையின் ஒரு பகுதியாக அவரது மருமகனான ஆதவ் அர்ஜூனாவின் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அவரின் வீட்டிலும் சோதனை. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அப்பலோ மருத்துவமனையில் அனுமதி. வலது கையில் ஏற்கனவே எலும்பு முறிவுக்காக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்த நிலையில் அறுவை சிகிச்சையின் போது வைக்கப்பட்ட பிளேட்டை அகற்ற மருத்துவமனையில் அனுமதி என தகவல். மும்பையில் தமிழர்கள் அதிகளவில் வாழும் தாராவி சட்டமன்றத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக பரப்புரை செய்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன். மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான மோகன்லாலின் மகன் பிரணவ் தற்போது ஸ்பெயின் நாட்டில் உள்ள பண்ணை ஒன்றில் ஆடுமேய்த்து வருவதாக அவரின் தாயார் கூறியுள்ளார். பிரணவும் ஒரு நடிகர் என்ற போதிலும் புகழ் வெளிச்சம் விரும்பாத அவர் சம்பளம் ஏதும் பெற்றுக்கொள்ளாமல் பண்ணையில் வேலை பார்த்து வருகிறார்.
நயன்தாரா நடித்து வரும் மண்ணாங்கட்டி படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகரும் பிரபல கலை இயக்குனருமான வீரசமர் நடிக்கிறார். வீரசமர் கதாநாயகனாக நடித்த வீரசேகரன் என்ற படத்தில் கதாநாயகியாக தமிழில் அறிமுகமானவர்தான் நடிகை அமலாபால்.